ஹலோ, இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து ப்ரெக்னென்சிக்கான checkup பண்ண போகிறோம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். ஸோ மந்த்லி மந்த்லி வந்து நான் ப்ரைவேட்லேயும் பார்த்துப்பேன், கவர்மெண்ட்லேயும் பார்த்துப்பேன். ஸோ கவர்மெண்ட்டில் நான் போனது போகிறதுக்கு காரணம் ஃபஸ்ட்டு எனக்கு வந்து போக விருப்பம் இல்லை. பட் வந்து ஆர்சிஹெச் நம்பர் வாங்கணும் அப்படின்றதுக்காகவே நான் போயிட்டு இருந்தேன். அங்கே போனோன்னு வச்சுக்கோங்களேன், ப்ரைவேட்டை விட அங்கே வந்து ஒரு நாள் ஆகிடும். ப்ரைவேட்டுக்கு போனால் கூட ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் தான் ஆகும். குளுக்கோஸ் டெஸ்ட் எடுத்தாலுமே ஒரு அரை நாள் ஆகும். பட் அங்கே வந்து அப்படி கிடையாது. என்ன நார்மல் ஒரு டெஸ்ட் எடுக்கிறனாவே கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகிடும். காலையில் வந்து ஒம்பது மணிக்கு போனேன் அப்படின்னா சாயங்காலம் வந்து நாலு மணி ஆறு மணி ஆகிடும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து எனக்கு அந்தளவுக்கு விருப்பம் இருக்க இல்லை. பட் ஆனால் வேறு வழி இல்லை, அந்த ஆர்சிஎஸ் நம்பருக்காக போயிட்டுருக்கேன். ஆர்சிஎஸ் நம்பர் வந்து வாங்கணும், அப்புறம் வந்து த்ரீ மந்த்ஸ் போயிட்டு விடலான்னு நினச்சேன். ஆனால் சில பேர் சொல்கிறாங்க போகலை, checkup போகலைன்னா வந்து அது டெலீட் ஆகிடுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, சொல்லுங்கள்.
உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட்டில்.
அதே மாதிரி எனக்கு இன்னும் வந்துட்டு இந்த கவர்மெண்ட்லேருந்து அந்த கிஃப்ட் பாக்ஸ் கொடுப்பாங்களே, அது கூட எனக்கு வரவே இல்லை. ஸோ ரீச் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட நோட்டை தேடி கண்டுபிடிச்சி எடுக்கணும். அது ஒரு பெரிய டாஸ்க்கு. அது கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு உட்காந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட நான் ஒன்றரை மணி நேரமாக உட்காந்துருந்தேன். அங்கே போனேன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே எல்லோரும் பக்கத்தில் அந்த அக்கா யாராவது கூட இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பேசிட்டு உட்காரப்ப டைம் பாஸ் ஆகிறது தெரியாது. அண்ட் அதுக்கப்புறம் நார்மல் பிஹெச் லெவல் டெஸ்ட்டு தான். ஸோ அதை எடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆகிடுச்சு. அவ்வளோ கூட்டம், நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஹைட் வெயிட் பிபி செக் பண்ணுறதுக்கு அங்கே வந்து அதை விட பல கூட்டம் இருக்கும். பிளட்டு எடுக்கிறதுக்கு ஒரு டூ டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ணி எடுத்தேன். அப்புறம் வந்து ஹைட் வெயிட் செக் பண்ணி அவங்க இது எழுதுறதுக்கு, ரிப்போர்ட் எழுதுறதுக்கு அதுக்கு வந்துட்டு ஒரு டூ ஹவர்ஸ் அங்கே வெயிட் பண்ணணும். அப்புறம் வந்து பிளட்டுக்கு எடுத்ததுக்கு ரிப்போர்ட் வாங்குறதுக்கு இங்கே வந்தால் இங்கே வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகிடும். கிட்டத்தட்ட காலையில் வந்தால் சாயங்காலமே ஆகிடும். டாக்டர் பார்க்குறதுக்கு வேறு கூட்டம் இருக்கும். அங்கே ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடும். மார்னிங் நான் ரெண்டு தோசை சாப்பிட்டு வந்தேன். அப்புறமேலே எதுவுமே சாப்பிடல. வர வழியிலேயே ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அண்ட் இப்போ வந்துட்டு நான் கடலை மிட்டாய் சாப்பிட்டுட்ருக்கேன். ஏன்னா மணி ரெண்டு அண்ட் மணி ரெண்டு ஆகிடுச்சு. எல்லோரும் பசியோடயே இருக்காங்க. ஸோ ப்ரெக்னென்ட் டைமில் வந்துட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் ஆர் ஏதாவது சாப்பாடு பக்கத்தில் சாப்பிட்டுக்கோங்க. அண்ட் நான் வந்து பார்த்திங்கன்னா வந்தால் ஒரே டைமாக பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ற மைண்ட் செட்லேயே இருப்பேன். சாப்பிடக்கூட மாட்டேன். அதனால தான் நான் ஸ்நாக்ஸை தூக்கிட்டு வந்துட்டேன். பிபி checkup பண்ணுறதுக்கு, ஹைட் வெயிட் செக் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கடைசியில் ஒருத்தவங்களுக்கு டெலிவரி ஆக போகுதுன்ற மாதிரி இருக்கவும் நர்ஸ் எல்லாருமே ஓடி போயிட்டாங்க. ஒருத்தவங்க மட்டும் தான் இருந்தாங்க. அதுவும் ரொம்ப லேட்டாக வந்தாங்க. நாங்கள் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி தான் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்துட்டேன். டாக்டர் வேறு வந்துட்டு பார்க்குறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க சொல்லிவிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். அப்புறமேல் போய்க்கலாம் அப்படின்னாலும் ஈவினிங் ஆகிடும், நாலு மணி மேலே ஆகிடும்ன்ட்டு நான் இங்கே வந்துட்டு சாப்பாடெலாம் சமைச்சு வச்சுருந்தாங்க. வெஜிடபிள் பிரியாணி எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க செய்கிறது. அதனால் அதை வச்சு நல்லா சாப்பிட்டுட்டேன். முட்டை, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பண்ணியிருந்தாங்க. ஸோ மதியம் ஒரு மூணு மணி ஆகிடுச்சு. வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். என் வீட்டுக்காரும் வந்துட்டார். ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு அங்கே நடந்த கூத்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு.
நான் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தேன். பாவம் அந்த அக்காவுக்கு இப்படி இருக்குது நிலமை. பக்கத்தில் உள்ளவங்க அக்காவோட கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்களா, அவங்களோட டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸ், அப்புறம் அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, அப்புறம் அதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன், இப்படி இப்படி இருக்குது அப்படின்னு. எங்கள் மாமியார் வீட்டில் இந்த ஒரு டாகி இருந்துச்சு. இது எப்படி வந்துச்சுன்னா, எங்கள் மாமனார் கூடயே வந்துட்டு பின்னாடியே ஓடி வந்துடுச்சு, எங்கேயோ வேறு ஏரியா ஏரியாவிலேருந்து. அண்ட் இது வந்து ரொம்ப பாசமாக இருக்கும், நல்ல பையன். இவனுக்கு வந்து ரஸ்க்கு முறுக்கு எல்லாம் எல்லாமே சாப்பிடுவான், ரச சாதம் சாப்பிடுவான், இட்லி வச்சா சாப்பிடுவான், எல்லாமே சாப்பிடுவான் இவன்.
அச்சோ, எது எது போட்டாலும் சாப்பிட்றீங்களாமே நீங்கள். தயிர் சாதம், ரச சாதம், எது போட்டாலும் சாப்பிட்றீங்களாமே. நல்ல பிள்ளையா நீங்கள். ம், செல்லக்குட்டி செல்லக்குட்டி.
இவன் இந்த வீட்டுக்கு மூத்தவன்ற மாதிரி இவ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தான் எங்கள் வீட்டுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் வந்ததுக்கப்புறம் அவன் இவளுக்கு வைக்கிற சாப்பாடு பூரா அவன் தின்னுட்டுருக்கான். சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் வந்து கிட்கேட் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு வர வர அந்த ப்ரெக்னென்சி கிராவிங்ஸ் இருக்கே, ஸ்வீட் கிராவிங்ஸ் ஓவராக இருக்குது. அதனால் வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு யோசிக்கிறேன், ஆனால் முடிய மாட்டேங்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் டாக்டரை போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேராக எங்கள் கடைக்கு வந்தாச்சு. இங்கே வந்து லாட்டே சாக்கோபை இருந்தது, விடுவேனா எடுத்து தின்னுப்பிட்டேன். சோபா இதை நான் எப்படி வந்துட்டு நான் விடுறதுன்னு எனக்கே தெரியல. ஆறு மணி போல் வந்து லெமன் டீ அப்புறம் வடை சாப்பிட்டேன். எனக்கு லெமன் டீ இங்கே போடுறது ரொம்ப பிடிக்கும் குறிஞ்சியில். இந்த பென் வந்து புதுசாக வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, அதனால் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்ட்டு வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கேன். ஃபிகோவில் வந்துட்டு இது ஒரு பாக்ஸில் வந்து வந்திருக்கு. இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. எங்களுடைய வகை வகையான பென் கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள். ஓகே, ஸோ வீட்டுக்கு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டி போல் வீட்டுக்கு போயாச்சு. அங்கே வந்து பிரணேஷ் கூட உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். பிரணேஷ் கிரண்யாட்ட. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நாத்தனா பசங்க தான். வீடியோ கால் பிரணேஷ் வந்து வீடியோ கால் வீடியோ கால் அப்படின்வான். எங்கள் மாமாட்ட பேசினா மாமாட்ட வந்துட்டு அக்கா எங்கன்னு கேட்பான். என்னைய என்னை என்னைய காமிச்சோடனே என்கிட்ட வந்து ஜாக்கி எங்கே அப்படின்னு கேட்பான்.
டேய் எங்கடா ஓடிட்ட?
மண்டைய பாரு, மண்டைய ஒரே வெக்கமா.
ஏய் ஏய் டேய், திரும்பினா தெரியாதா? அதான் முதுகு தெரியுது. ஏய்.
நைட் டின்னருக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சுருந்தேன். இந்த வாட்டி செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு. அண்ட் எப்படி பண்ணேன்னு எழுதி வச்சுருக்கேன் ஞாபகமாக. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தோசை. தோசைக்கு அந்தளவுக்கு டேஸ்ட் இல்லை, பட் என்ன பண்ணுறது, சப்பாத்தி வந்துட்டு பெனஞ்சு வச்சதில் ஒன்று ஒன்று தான் ஆளுக்கு வந்தது. அப்புறம் குங்குமப்பூ போட்டு பால் குடிச்சிட்டு நாங்கள் தூங்கியாச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.